இயேசு என்கிறதான ஆலயத்தினுடைய கூடாரத்தின் சாயலாய் நீயும் நானும் பூமியில் இருக்கும்போது ஆண்டவர் அதே மாதிரி நம்மளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளை கொண்டு போய் அந்த இடத்துல அப்படி வைப்பாரு, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக. அப்படி அங்க வைக்கும்போது எல்லாருக்கும் பார்க்கறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இது சாட்சியின் கூடாரம். கிட்ட பார்த்த பிதாவுக்கு மட்டும் தெரியும், அது என்னுடைய முதற் பேரான குமாரன், இது என்னுடைய ரெண்டாவது பேரான குமாரன். கண்டிப்பாக நீங்கள் நானும் இயேசுவுக்கு ஈக்குவல் ஆக முடியாது, இயேசுவை போல் ஆக முடியும். குமாரன் சாயலுக்கு ஒப்பாய் மாற முடியும். இதுதான் இப்ப அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த சாட்சியின் கூடாரத்தினுடைய சாயலுக்கு ஒப்பாய், கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பான கூடாரமாய் நீங்களும் நானும் பூமியில் இருக்கிறோம். அப்ப அந்த பரிசுத்த ஸ்தலத்திலையும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறதான அந்த உபதேசம் அல்ல, அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற ரகசியம், இதை தெரிந்து கொண்டு அதன்படி அந்த சாயலுக்காக நம் மாறும்போது நாம் அந்த கூடாரத்தின், பரலோகத்தில் இருக்கிற கூடாரத்தினுக்கு ஒப்பாக மாறுகிறோம். நான் இப்ப இருக்கிற ரெண்டாவது உடன்படிக்கையினுடைய, அதாவது கிருபையின் பிரமாணத்தினுடைய ஆலயம் நான். முதலாம் உடன்படிக்கை நியாய பிரமாணத்தினுடைய ஆலயத்தை பத்தி இதுல எழுதி வச்சிருக்கு. இந்த ஆலயத்துல உள்ளதான ரகசியத்தை நான் படிக்கும்போது எனக்கு வெளிப்பாடு கிடைக்கும். எந்த வெளிப்பாடு கிடைக்கும்? என்னை பத்தி தான் இந்த முதலாம் கூடாரத்துல இருக்கு, இந்த ஆலயத்தை பத்தி இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கு. ஏன் மோசே மூலமா இது கொடுத்தாருன்னா, வரப்போற நான் இதை படித்து விட்டு இது மாதிரி மாத்துவதுக்கு என்னை ஒப்பு கொடுக்கும் போது நான் ஃபுல்லா இதை மாதிரி மட்டும் நான் செய்யறதுக்கு கரெக்டா இருந்துட்டேன்னா இருக்கிற கூடாரம் மாதிரி நான் மாறிடுவேன். ஏன்னா அதோடைய மாடல் தான் இது. அப்ப நான் அங்க போறது ஈஸி. ஏன்னா அங்க போறதுக்காக தான் இதை கொடுத்துருக்காரு.